நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஓமலூர் அருகே ஊராட்சியை பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த காமலாபுரம் ஊராட்சி பன்னிரண்டு வார்டுகளை உள்ளடக்கியதாகும். இந்நிலையில் காமலாபுரம் ஊராட்சியை காமலாபுரம் மற்றும் பள்ளிவீரன்காடு என இரு ஊராட்சிகளாக பிரிக்க உள்ளதாகவும், மேலும் தற்போது காமலாபுரம் ஊராட்சியில் உள்ள நான்கு, ஆறு, பன்னிரண்டு ஆகிய வார்டுகளை பள்ளிவீரன்காடு ஊராட்சியில் இணைக்கப் போவதாகவும் தகவல் பரவி வருகிறது. இந்நிலையில் பள்ளிவீரன்காடு ஊராட்சியில் இணைக்கப் போவதாக கூறப்படும் வார்டுகளில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில், ஊராட்சி மன்ற அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் ஆகியவை உள்ளன. மேலும் காமலாபுரம் ஊராட்சியின் முக்கிய அங்கமாக காணப்படும் இந்த வார்டுகளை வேறொரு ஊராட்சியில் சேர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த வார்டுகளை சேர்ந்த வில்லக்கொட்டாய், ராஜவாய்க்கால், கலர்காடு, கல்கொடி, பூசி, நீத்தான்காடு உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் ஓமலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் காமலாபுரம் ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த தாங்கள் அதே ஊராட்சியில் இருக்க விரும்புவதாகவும், வேண்டுமானால் பேரூராட்சியாக தரம் உயர்த்த முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாகவும், ஆனால் தாங்கள் இருக்கும் வார்டை பிரித்து வேறொரு ஊராட்சியில் இணைப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என கூறி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஊராட்சி ஒன்றிய ஆணையர்களிடம் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மேல் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன் காமலாபுரம் ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஓமலூர் ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்த நிலையில் மீண்டும் அதே ஊராட்சியில் உள்ள வே மற்றொரு பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.